வணக்கம் நேயர்களே, sri kuberan TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 30ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்லுறாங்க, லக்னத்துக்கு பாருங்க, ராசிக்கு பார்ப்பதோட லக்னத்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசி, நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது புது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி. சனி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் ஒன்று அதிபதி ரெண்டில். ஸோ அது வந்து நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல ஸ்ட்ராங்காக பேசுவீங்க. கொஞ்சம் பேச்சில் நிதானம் இருக்காது, கொஞ்சம் படபடன்னு பேசுகிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் வந்து அலைச்சல்கள், குடும்பத்துக்காக நிறைய குழம்புவீங்க, அப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமா என்ன பண்ணணும்னு தெரியலங்கிற ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் எல்லாமே சிறப்பாக இருக்கும். மற்றபடி ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து மூன்றில் உள்ள ராகு. ஸோ மூணில் உள்ள ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனியுடைய சாரத்தில் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்காமல் என்ன ஏதுன்னு சொல்லி கொஞ்சம் பொறுமையாக கேட்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு 4ஆம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து நிறைய பிரச்சனைகள், கொஞ்சம் வந்து கருத்து வேறுபாடு, கேவலமாக பேசுகிற அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் சனியோட சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷ்னலாக அதிகமாக பேசுவாங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. 5 மற்றும் 10ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 5 10ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பான பலன்கள், ஆன்மீகம், கலைகள், கலைஞர்களுக்கெல்லாம் வந்து நல்ல வாழ்க்கை, நல்ல ஒரு பணம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் நடைமுறையில் வந்து பார்த்திங்கன்னா அது அவிட்ட நட்சத்திரத்தில் போகும்போது சின்னதாக வந்து ஒரு மனசலனங்கள், மனசஞ்சலங்களை ஏற்படுத்தும். ஸோ அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதியான சூரியன். எட்டாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 12ல் இருக்கும்போது கொஞ்சம் மறைமுகமாக தூக்கம் வராத மாதிரி ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ், டென்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அது கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். மற்றபடி வந்து வருமானத்துக்குலாம் எந்த குறைவும் இருக்காது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான புதன். ஆறாம் அதிபதியான புதன் வந்து 11ல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதியான புதன் வந்து 11ல் இருக்கும்போது நல்ல பிரயாணங்கள், ஆன்மீக பிரயாணங்கள், ஆன்மீக சம்மந்தமான விஷயங்கள், ஒரு குரு ஸ்தானத்துக்கு உயர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். 10ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 10ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2ல் இருக்கும்போது தொழில் நல்ல ஏற்றம், நல்ல லாபங்கள் இருக்கும். பட் இருந்தாலும் நடைமுறையில் சின்ன சின்ன மனக்காயங்கள் இருக்கும். கொஞ்சம் பார்த்து பேசுகிறது, பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா எதிராளி வந்து நம்மளை சின்னதாக அவமானப்படுத்துகிற மாதிரி ஃபீல் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க, விட்டு கொடுத்து போங்க, வேறு வழி கிடையாது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 7ல் இருக்கும்போது கொஞ்சம் பெரிய லாபங்கள் கருதி அதனால் வந்து சின்ன அவமானங்கள் ஏற்படுறது, இல்லைன்னா வந்து ஒரு மூத்த சகோதரர் அவமானப்படுத்துகிற, நண்பர்களால் சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க.
ஏன்னா வந்து பெரிய லாபத்தை எண்ணி போய் கடைசியில் ஐயோ என்னடா இப்படி பேசிட்டாங்களேங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. மற்றபடி என்னங்க, ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கணும். மகர லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தின்னு சூரியன் அஷ்டமாதிபதி 12இல் இருக்கும்போது, அதுவும் சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை நினச்சிக்கிட்டு உட்காந்து நைட்டெலாம் தூங்காமல் இருப்பீங்க. இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். பட் அதெல்லாம் ஒன்றும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு தேவையான ஃபண்ட் கண்டிப்பாக வந்துருங்க. ஸோ அதெல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர லக்னமாக வந்து சந்திர தசாபதி சந்திரன் 7ஆம் அதிபதியாக இருந்து கொஞ்சம் வாரத்தின் ஒரு பகுதி திங்கட்கிழமை மட்டும் கொஞ்சம் செலவு தான். அதுக்கப்புறம் நல்ல ஒரு வருமானங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதினா செவ்வாய் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். செவ்வாய் வந்து 7 இருக்கனால கணவன் மனைவிக்கு நிறைய கருத்து வேறுபாடு, டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். கொஞ்சம் கேவலமாக பேசுறது, கொஞ்சம் எமோஷ்னலாக நடந்துக்கிற மாதிரி விஷயங்களாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மகர லக்னமாக வந்து ராகு தசா, ராகு வந்து 3இலிருந்து அது வந்து சனியுடைய சாரத்தில் சின்ன சின்ன கலகங்கள், தேவையில்லாத சந்தேகங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அந்த 2-3 நாளே வந்து அந்த கலகங்களும் ஒரு சந்தேகங்களும் வரும். கொஞ்சம் ட்ராப் பண்ணுற மாதிரி, கேமரா வைக்கிறது, மொபைல் செக் பண்ணுறது மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மகர லக்னமாக இருந்து குரு தசாபதியும், குரு வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் அதிபதி மற்றும் 12ஆம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு வந்து 5ல் வக்கரமாக இருக்கும்போது புதிய முயற்சிகள் எடுப்பீங்க. புதிய முயற்சிகள் எடுத்தாலும் வந்து கொஞ்சம் வந்து ஸ்லோ டவுனாக போகிறதோ அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் இருக்கும். பட் இருந்தாலும் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் முயற்சிகளை கைவிட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர லக்னமாக வந்து சனி தசா வந்து சனி வந்து ஆட்சி பலத்தோடு வந்து உங்களுக்கு வந்து 2இலிருந்து அது வந்து குருவுடைய சாரத்தில் போகும்போது நிறைய மாற்றங்கள், வேலையில் நிறைய மாற்றங்கள், பிஸ்னஸ்லலாம் நிறைய சேஞ்சஸ் பண்ணி பெரிய லெவலில் வரணும், பெரிய லெவலில் சாதிக்கணுங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மகர லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11இல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றம், நல்ல லாபங்கள், கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கணும் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம்தான். அதுக்கு ஒரு மகர லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது வந்து 9இலிருந்து அது சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தந்தையாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா வந்து அந்த கேதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த 9ல் இருக்கும்போது கொஞ்சம் தந்தையருடைய கொஞ்சம் வாக்குவாதங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. முதல் லக்னமாக வந்து சுக்கிர தசாபதி, சுக்கிரன் வந்து 5 10ஆம் அதிபதி. ஸோ 5 10ஆம் அதிபதி 2இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நிறைய மாற்றங்கள் பண்ணி பெரிய வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் இருந்தாலும் சுக்கிரன் வந்து போகிறது வந்து அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயோட சாரத்தில் போது கொஞ்சம் நடைமுறையில் வந்து சில பேர் பேசுகிறதும் நம்மளை காயப்படுத்தலாம். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா எல்லாமே சிறப்பு தான். ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றம் ஏற்படணும், ஒரு பிரார்த்தனை அவசியமானது. ஆற இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா உபாசனை தெய்வம். ஸோ உபாசனை தெய்வங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை. ஸோ இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து ஜோதிடர்களுக்கு வந்து உபாசனை தெய்வம் இருந்தால் தான் வாக்கு பலிதமே வரும். ஆனால் டே டு டே லைஃப்பில் வந்து எல்லோருக்குமே வந்து அது உபாசனை தெய்வங்கிறது ரொம்ப மஸ்ட்டு. நீங்கள் வேணால் பாருங்கள், எல்லா மதத்துலேயுமே வந்து அது கம்பல்ஷனாக இது பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பட் நம்ம வந்து நிறைய பேர் வந்து அதை ஃபாலோ பண்ண கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு 10-12% வந்து ஃபாலோ பண்ணால் பெரிய விஷயம். மற்றவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஒரு சில ரிலீஜியனில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு வந்து அந்த வைப் வந்து அவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன் உபாசனை ஒரு நமக்குன்னு ஒரு தெய்வம் வேணும்னா எப்படி 3 வேளை சாப்பாடு முக்கியமோ அது மாதிரி இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து இறைவனை வந்து நமக்குள்ளே கொண்டு வரணும். ஏன்னா வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் படம் பார்க்குறோம், சீரியல் பார்க்குறோம், எது எதுக்கோ ஸ்பெண்ட் பண்ணுறோம், அரட்டை அடிக்கிறோம். பட் இறைவனை வழிபாடு பண்ணோன்னா அதுக்கு டைம் இல்லைன்னு சொல்கிறோம். ஸோ இது எவ்வளோ மட்டமான ஒரு விஷயம் இல்லையா? ஸோ நமக்கு வந்து இயக்கமே இறைவன் தான். ஸோ இறைவன் வந்து எப்படி வழிபாடு பண்ணால் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம் என்னவோ, இப்போ எங்களுக்கு ஜாதக ரீதியாக பார்த்தா உங்கள் கட்டத்தில் வந்து எது ஹையஸ்ட் டிகிரியோ அதுதான் வந்து உங்கள் உபாசனை தெய்வம்னு நாங்கள் சொல்லுவோம். பட் அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணணும். எப்படி வழிபாடு பண்ணணும்னா, இப்போ உதாரணத்துக்கு ஈஸ்வரன் வந்து பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஓம் நமச்சிவாய ஓம் அந்த ஈஸ்வரன் உள்ளே வரணும். ஸோ அந்த மாதிரி ஃபீல் பண்ணி நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த இறைவன் வந்து உங்களோட ஒன்றை ஆரம்பிப்பார். ஸோ ஒன்றை ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அந்த மேஜிக் நல்லா தெரியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, ஒரு சாமியை கும்பிட்டா உடனே எனக்கு ரிசல்ட் வந்துடுமா, உடனே எனக்கு பணம் கொட்டிடுமா, அப்படியே இந்த 4 பக்கத்துலேருந்து பணம் கொட்டு பார்த்தா எல்லாருமே கேட்குறாங்க. ஸோ பணங்கிறது வந்து ஒரு கருவி சாமி, அது வந்து ரொம்ப ஒரு சின்ன ஒரு விஷயந்தான் அது, ஓகேங்களா? ஸோ பணத்தை விட பெரிய விஷயம் நிறைய இருக்குது. ஸோ நமக்கு நிம்மதி தேவை, சந்தோஷம் தேவை, ஓகேங்களா? நல்ல ஆரோக்கியம் தேவை, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் ப்ரேயரில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்கணும் மட்டும் கொடுங்க, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற அத்தனை விஷயம் வந்து சூப்பராக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அது வந்து ப்ரேயரில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து உணரணும், மன ரீதியாக உட்காந்து டெய்லி வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணால் தான் வரும். இமீடியட்டாக வந்து ஒரே நாளில் வந்து நான் வந்து ஒரு வாரம் சாமி கும்பிட்டேன், எனக்கு சாமி ஒன்றும் கொடுக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ரொம்ப தப்பு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 மாதம் கண்டினியூவாக பண்ணி பாருங்கள். அந்த டைமில் கரெக்டாக வந்து விடியகாலை 5 மணி 5 மணி 4:30 மணி 4:30 மணிக்கு எழுந்துச்சி அந்த தெய்வத்தை உபாசனை பண்ணி பாருங்கள். இந்த தெய்வம் பேசலான்னு எனக்கு கேளுங்க, பேசும், அருமையாக பேசும். எப்படி தெரியுங்களா? ஒரு இண்டிகேஷன்ஸ்லேயே வரும். ஸோ நான்லாம் வந்து இந்த ப்ரொஃபஷன் வந்து இதே பார்த்திங்கன்னா நான் பேஷனேட்டாக வந்து அஸ்ட்ராலஜி வந்து சின்ன வயசுலேருந்தே பழகினாலும் இதை நான் ப்ரொஃபஷனாக எடுப்பேன் நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. பட் ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸில் வந்து சின்ன சர்க்கிளுக்கு அப்புறம் நான் என்ன எடுக்கலான்னு போது எனக்கு டிவிலேருந்து நிமித்தம் வந்தது. டிவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை பற்றி பேசுகிறாங்க, ஏன் நம்ம இதை எடுக்கக்கூடாதுங்கிற அந்த நிமித்தம். ஸோ ஒவ்வொரு விஷயம் நிறைய விஷயங்களை என் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜோதிடத்தை அந்த நிமித்தங்கிற விஷயம் கொடுத்தது வந்து தெய்வம் தான். ஏன்னா அந்த தெய்வத்தை வந்து நான் மனசார பூஜை பண்ணும்போது அந்த தெய்வம் வந்து கரெக்டாக வேறு வேறு ரூபத்துலேருந்து வேறு ஒரு விஷயமாக கொடுக்கும், புக்லேருந்து கொடுக்கும். அதனால் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த மேஜிக் நல்லா தெரியும். அதுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் டைமில் அந்த டைமை கரெக்டாக ஒதுக்கிடணும். உதாரணமாக சொல்லணும்னா என்னால் வந்து காலைலலாம் எந்திரிக்க முடியாதுன்னா சாயங்காலம் எத்தனை மணி, 8 மணி, 9 மணி, 10 மணி, 11 மணி, பரவாயில்ல, எந்த காலகட்டமாக இருந்தாலும் அந்த 11 மணினா 11 மணிக்கு ஷார்ப்பாக உட்காந்து அந்த மெடிடேஷன் சாண்டிங்கை பண்ணுங்கள். ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் வந்து இறைவனுக்காக ஒதுக்கலைன்னா நம்மளாம் என்ன மனுஷங்க யோசிச்சு பாருங்கள். ஏன்னா வந்து அந்த ப்ரேயர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதில் வந்து நீங்கள் இறைவன்கிட்ட போய்ட்டு பிச்சை எடுங்க.
பிச்சை எடுக்கிற மாதிரி எனக்கு அதை கொடு இதை கொடு அதை கொடுன்னா கேட்கக்கூடாது. ரிலாக்ஸ்டாக உட்காருங்க. ஒன்று வருஷம் இறைவனை முதல்ல ஃபீல் பண்ணுங்கள். ஃபீல் பண்ணி இறைவன் உள்ளே இருக்கிறார் அப்படின்னு நினச்சிட்டிங்கனாலே கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு வந்து ஒரு டோர்ஸ் ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். அதனால் உபாசனை தெய்வம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ரொம்ப முக்கியம். ஸோ வாழ்க்கையில் வந்து எல்லோரும் கடைபிடிங்க. இது வந்து சும்மா ஜஸ்ட் லைக் that விட்டுட்டு போயிடாதீங்க. நீங்கள் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் பாருங்கள் என்னென்ன மேஜிக் நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியும் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். எல்லோருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.